நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து இந்த முப்பதாம் தேதியிலேருந்து தொடங்கின அந்த கனமழை முப்பது முப்பத்தொன்று ரெண்டு நாள் வந்து நமக்கு ரெட் அலர்ட்டாக இருந்தது இருபத்தொம்போது முப்பது ரெட் அலர்ட்டாக இருந்தது அதுக்கப்புறம் ரெண்டு நாள் ஆரேஞ்ச் அலர்ட்டாக இருந்தது இதில் வந்து நம்ம மாவட்டத்தில் பெரிய அளவுக்கு மலைன்னு நம்ம பார்த்தோம்னா வால்பாறை பகுதி ஆனமலை பகுதி பொள்ளாச்சி பகுதியில் அதிகமான மலை வந்து பெய்து கொண்டு வருகிறது நம்ம மாவட்டம் முழுசாக நம்ம பார்த்தோம்னா இந்த வருஷம் நம்ம சம்மர் டைமில் நிறைய டீசில்ட்டிங் பண்ணியிருக்கோம் நிறைய சேனல் இருக்கும் குளங்கள் தூர்வார் இருக்கும் அதுக்கு பலனாக வர மழைநீர் வந்து எங்கேயும் தேங்காமல் எங்கேயும் பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காமல் அந்தந்த குட்டைகளுக்கும் சேனல்ஸுக்கும் போயிட்டு எல்லா நீர்நிலைகளும் இன்றைக்கி நிரம்பிய ஸ்டேஜில் வந்து இன்றைக்கி இருக்கின்றன ஆனாலும் ரொம்ப அதிகமாக மழை வரும்போது ஏதாவது ஒரு இடத்துல விபத்து நடக்கிறதான வாய்ப்பு இருக்கிறது நம்ம பார்த்தோம் வால்பாறையில் வந்து ஒரு சின்ன மண்சரிவு ஏற்படுத்தி ஒரு வீட்டு இருந்து அங்கே ரெண்டு உயிரிழப்பு வந்து ஏற்படுது தமிழக அரசு சார்பாக வந்து தொடர்ந்து நமக்கு ஸ்டேட் லெவல்லேருந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக பல்வேறு அறிவுரைகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க நேற்று நம்ம மாவட்ட கண்காணிப்பு அலுவலராக இருந்த ஜெயஸ்ரீ முரளிதரன் மேடம் வந்திருந்தாங்க நாங்கள் வால்பாறை போயிருந்தோம் பல்வேறு பகுதியில் ஆய்வு பண்ணிவிட்டு எந்தெந்த அபாயம் நம்ம எப்போவுமே வால்பாறையில் வந்து நீர்மட்டம் அதிகமானால் அந்த நடுமலை ஆறு பக்கத்தில் இருக்கிற பகுதியில் கொஞ்சம் தண்ணி வந்து ரெண்டாயிரத்து பதினெட்டில் வந்து வீட்டுக்குள்ளே வந்தது அந்த அபாயமும் இந்த முறை வந்து நல்லா தூர்வாக இருந்ததால் இப்போ அந்த அபாயம் இல்லாமல் இருக்குது ஆனால் எங்கெங்கே மண் சரிவு எடுப்பதுக்கு வாய்ப்பு இருக்குது அது தடுக்கிறதுக்கான என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியும் வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறோம் ஏற்கனவே ஜியோலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அவங்க தான் இந்த ஃபீல்டில் நிபுணர்கள் அவங்க நம்ம ஹைவே பொள்ளாச்சியிலேருந்து வால்பாறை போகக்கூடிய ஹைவேயில் வந்து ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க பல்வேறு அறிவுரையும் அவங்க கொடுத்துருக்காங்க என்னென்ன ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுத்தால் மண் சரிவு ஏற்படாமல் இருக்கிறோம் அதே ஸ்டடி முழு வால்பாறை தாலுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்குறோம் அவங்களுக்கு நம்ம லெட்டர் எழுதி அவங்கள வர சொல்லி என்னென்ன தடுப்பு நடவடிக்கை எடுக்க எடுக்க முடியும்னு நம்ம எடுத்துருவோம் இன்னொரு காரணம் நாங்கள் கண்டுபிடிச்சது வந்து ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டி இந்த மலைவாழ் பகுதியில் புது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது ஏற்கனவே செட்டிலான ஃபீல்டு வந்து அன்செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால எந்த கன்ஸ்ட்ரக்ஷனும் புதுசாக வரப்போ சரியாக அந்த லோக்கல் பாடி அந்த முன்சிபாலிட்டியில் சரியாக ஆய்வு பண்ணி அது சேஃபாக இருக்கா அறி உரிய பர்மிட்டோடு தான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எடுக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் மீண்டும் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயே ஒரு எஸ்டிஆர்எஃப் குழு நம்ம மாநில அளவிலான பேரிடர் மீட்பு குழு வந்து இங்கே இருக்கிறது ஒரு அறுபது பேர் அதில் இருக்காங்க அதில் இருபது பேர் நம்ம வயநாடு அனுப்பிச்சிருக்கிறோம் மீ பேர் நம்ம மேட்டுப்பாளையத்துலையும் வால்பாறையிலும் இருக்காங்க அது இல்லாமல் ஒரு முப்பது பேர் கூடிய தேசிய பேரிடர் மீட்பு குழுவும் அனுப்பிச்சிருக்காங்க அவங்களும் நம்ம வால்பாறையில் வந்து இப்போதுக்கு ஸ்டேஷன் பண்ணியிருக்கிறோம் புது மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் நந்தகுமார் சார் போட்டிருக்காங்க ஸ்டேட்லேருந்து அவரும் தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு என்ன ஸ்டேஜ் இருக்கு இன்னைக்கு மலைன்னு பார்த்தோம்னா ஒரு ஆறு சென்டிமீட்டர் மலை மட்டும் தான் வந்துச்சு வால்பாறையில் அது வால்பாறையை பொறுத்த வரைக்கும் பெரிய மலை இல்லை இந்த டைமில் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர்ஸ் அங்கே நார்மலாகவே மழை பெய்யும் ஆனாலும் நம்ம ரெடி ஸ்டேஜில் இருக்கிற இருக்கிறோம் நேற்று அந்த லோக்கல் ரிப்ரஸன்டேட்டிவ்ஸும் வர சொல்லி எந்தெந்த பகுதியில் அபாயம் இருந்தால் உடனடியாக அங்கே பக்கத்தில் இருக்கிற ரிலீஃப் சென்டர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் அதில் எல்லா ஃபெசிலிட்டிஸ் பண்ணிவிட்டு உடனடியாக மக்களை மீட் அங்கே கொண்டு வர சொல்லியிருக்கோம் ஒரு சில பகுதியில் மக்கள் வில்லிங் இல்லாமல் இருந்தாங்க இது உங்களுக்கு எங்கே கொஞ்சம் தூரம் காலையில் வேலைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு அவங்களும் கன்வின்ஸ் பண்ணி நாங்கள் ஐடென்டிஃபை பண்ண ரிலீஃப் சென்டருக்கு வர முடியல தான் பக்கத்திலே ஒரு மேட்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கிற பகுதிக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அதுக்கும் ஓகே ஆனால் எங்கெங்கே அபாயகரமான வீடு இருக்கோ அங்கே தங்கக்கூடாது நிறைய கொடுத்துருக்குறோம் அது தொடர்ந்து என்ஃபோர்ஸ் பண்ண வைக்கிறோம் சுற்றுலா பயணிகளுக்கு என்னென்ன நம்ம இந்த காலத்தில் நம்ம சுற்றுலா பயணிகள்னு பார்த்தோம்னா பெரிய அளவில் இந்த நீர்நிலைகள் நிரம்பி இருக்கும்போது அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் அங்கே உள்ளே போகணும்னு அவங்களுக்கு தோணும் ஃபோட்டோ எடுக்கணும்னு தோணும் அது பண்ண வேண்டாம்னு நம்ம ஏற்கனவே பல முறை ப்ரெஸ் சொல்லியிருக்கோம் அங்கங்கே நம்ம வார்னிங் சைன்ஸ் வைக்க சொல்கிறோம் எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் என்னன்னா நீர்நிலைகள் பக்கம் போகாதீங்க ஏன்னா நீங்கள் போகும்போது ஒரு ரோட்டில் போகும்போது நல்லா ஒரு வாட்டர் ஃபால் மாதிரி தெரியும் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும் ஆனால் எந்த நேரத்தில் அந்த வாட்டர் திடீர்னு இன்க்ரீஸ் ஆகும் அந்த அந்த கலர் இது வந்து ரொம்ப இருக்கும் எங்கேயும் ரோடு விட்டு இந்த மாதிரி நல்லா தண்ணி வருது பக்கத்தில் அங்கேயும் போகாதீங்க ஒரு வாட்டர் பாடி இருக்கும் அது எவ்வளோ ஆழமாக இருக்கும் நமக்கு தெரியாது அதுவும் ஸ்லிப்பரியா இருக்கும் உங்களுக்கு ஸ்விம்மிங் தெரிஞ்சாலும் நிறைய கான்ஃபிடென்ஸாக இருந்தாலும் இந்த காலத்தில் இந்த அன்சேஃப் வாட்டர் பாடிஸ் கிட்ட போகாதீங்க தயவு செய்து பாதுகாப்பாக இருங்க தான் நம்ம அரசு சார்பாக வேண்டுகோள் இருக்கிறோம் நம்ம எல்லா லோக்கல் பாடிஸ்க்கும் சொல்லியிருக்கிறோம் அப்படியே நம்ம போலீஸ்க்கும் ஒரு ஒரு சில ஸ்பாட்ஸ் எப்போவுமே பொதுமக்கள் அதிகமாக நம்ம கோவில் பக்கத்தில் ஏதாவது சுற்றுலா ஸ்பாட் பக்கத்தில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நம்ம மாவட்டத்தில் பெரும்பாலான சுற்றுலா பகுதிகள் வந்து ஃபாரஸ்ட்குள்ளே இருக்குது ஏற்கனவே ஃபாரஸ்ட் சார்பாக அந்தந்த சுற்றுலா பாயிண்ட்ஸ் வந்து அவங்க இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க மீண்டும் ரோந்து பணியிலையும் ஈடுபட அறிவுரை கொடுத்துருவாங்க வீடியோ அதுக்கு தான் நம்ம அறிவுரை கொடுக்குறோம் நிறைய டைமில் வந்து இந்த மாதிரி வீடியோ எடுக்கணும் உள்ளே போகணும்னு அவங்களுக்கு தோணும் அந்த மாதிரி போகாதீங்கன்னு நம்ம அறிவுரை கொடுக்குறோம் நம்ம லோக்கல் பாடி மூலம் போலீஸ் மூலம் ரவுண்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணோம் சார் நம்ம பெரிடர் மேல்வாழ்மைக்கு எப்பவுமே கலெக்ட்ரேட்டில் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் எப்போவுமே இருக்கும் அது இல்லாமல் அந்தந்த லோக்கல் பாடிஸ்லேயும் நம்பர் கொடுத்துருக்காங்க ஃபயர் சர்வீஸ் எப்போவுமே அவைலபிள் இருக்குது எந்த ஒரு எமர்ஜென்சி வந்தாலும் மக்கள் உடனடியாக தொடர்பு கொண்டா கண்டிப்பாக அதுக்கான நிவாரணம் வந்து வழங்க முடியும் தேங்க்யூ தேங்க்யூ